வணக்கம் மக்களை, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியை நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், இந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தீர்க்க சுமங்கலி மாரியம்மன். தீர்க்க சுமங்கலி மாரியம்மனுடைய வரலாறு உங்க எல்லாருக்குமே தெரியும். அம்மனுடைய அருளும் அம்மனுடைய சக்தியும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு இருக்குன்னா கண்டிப்பா பக்த பக்தர்களாகிய உங்களால் மட்டும்தான் அது காரணம். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, தீர்க்க சுமங்கலி மாரியம்மனை பற்றி தெரியாதவர்களுக்கு சில விஷயங்கள் நான் சொல்லிடுறேன். அந்த அம்மா வந்து தஞ்சாவூர்ல ஒரு நாட்டிய பேர்வழி அவங்க வீட்டு வாசல்ல ஒரு வேப்ப மரத்தடியில குடிக்கொள்றாங்க. அந்த மரத்துக்கடியில அந்த நாட்டிய பேர்வழியும் அவங்க அண்ணனும் அவங்க பெரியப்பா மகனுமான கந்தவர் சித்தர் அவங்க தான் வச்சு வழிபடுறாங்க. அந்த அம்மாவுக்கு தினமும் பூஜைகள் புனஸ்காரங்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க நாட்டிய பேர்வழி அப்படிங்கிறதுனால அவங்களுடைய நாட்டியங்கள் அரண்மனையில அரங்கேற்றமாகுது. அங்க அந்த நாட்டியத்தை பார்க்க வந்த ஒரு கேரள மன்னர் அவங்க மேல ஆசைப்பட்டு அந்த நாகவல்லி அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த மரத்தடியில வச்சு வணங்கி கொண்டிருக்கும் அம்மனை கேட்காமல் நாகவல்லி எந்த ஒரு உத்தரவையும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படிங்கிறதுனால அம்மன் கிட்ட கேட்கறாங்க. அவங்களுக்கு அந்த உத்தரவு கிடைக்கல. அவரை திருமணம் செய்து கொள்ள அந்த அம்மன் ஒத்துக்கொள்ளல. ஏன்னா அவருக்கு ஏற்கனவே மூன்று மனைவிகள் அரண்மனையில் இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்வு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அம்மன் உத்தரவு கொடுக்கல அப்படின்னு ஊர் மக்கள் சொல்றாங்க. சரி அப்படின்னு இருக்கும் பொழுது நாகவல்லியை வந்து அவங்க தூக்கிட்டு போயிடுறாங்க கேரளாவுக்கு. கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. நாகவல்லியுடைய குடும்பத்தார்கள் வந்து நாகவல்லியை காப்பாற்ற போயும் நாகவல்லியை பார்க்க முடியல. நாகவல்லி எங்க இருக்காங்கன்னே தெரியாத அளவுக்கு இருக்காங்க. அந்த நாகவல்லி கேரளா போனதுக்கு அப்புறம் நாகவல்லி ஒரு செலிபிரிட்டி, அதாவது வந்து இப்போ நிறைய செலிபிரிட்டிகள் இருக்க மாதிரி அப்ப நாட்டிய பேர்வழி செலிபிரிட்டியா இருக்கறனால நாகவல்லியை பார்க்க மக்கள் கூட்டம் அலமோதுது. இதை பார்த்த மன்னர் நாகவல்லிக்கு தனி அரண்மனை கட்டி கொண்டு போய் அங்க குடி வைக்கிறாங்க. அங்க வாழ்ந்துட்டு இருந்த இருவருக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுது. இந்த முன்னாள் மூன்று மனைவிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கோபத்துக்கு உள்ளாகி தன்னுடைய கணவரை பறித்து கொண்ட நாகவல்லி அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அரண்மனைக்கு போய் நாகவல்லியும் அவங்களுடைய கணவரையும் கொலை பண்ணிடுறாங்க, வெட்டி போட்டுறாங்க. முடிஞ்சு போச்சு. நாகவல்லி இறந்துடுறாங்க. அந்த ஒரு விஷயம் நாகவல்லி குடும்பத்தார் காதுக்கு போகுது. நாகவல்லி உடலை கொண்டு போய் அடக்கம் செய்கிறாங்க. இன்னமும் நாகவல்லியோடைய ஆத்மா சாந்தி அடையாமல் சுற்றி கொண்டு இருப்பதாக இன்னமும் பல பேரால் நம்பப்படுது, நல்ல பல பேரால் பேசப்படுது. இதற்கிடையில் அந்த அம்மன் என்ன ஆனாங்க, அம்மன் ஏன் காப்பாற்றல அப்படிங்கிற கேள்வி நாகவல்லி குடும்பத்திற்கு வருது. அந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா நாகவல்லி குடும்பம் வந்து அந்த அம்மன் மீது கோபப்பட்டு மண்ணை வாரி தூற்றி அம்மனுக்கு சாபமிடுறாங்க. சாபத்தை ஏற்றுக்கொண்ட அம்மன் அந்த சாபத்திலிருந்து வெளிவர நாகவல்லியுடைய பெரியப்பா மகன் கந்தவர்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க. இந்த சாபத்திலிருந்து உங்க குடும்ப சாபத்திலிருந்து என்னை வெளியே கொண்டு வாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. அப்ப கந்தவர் ஐயா சொல்றது, முருகனை நினைத்து கொண்டு சிவபெருமானிடம் போங்க அப்படின்னு. சிவபெருமானிடம் போன உடனே அந்த அம்மன் சிவபெருமானை பார்த்து எனக்கு சாபம் நீக்கி கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, உன் சாபம் நீங்கணும்னா நீ இந்த ஊரை விட்டு போகணும். இந்த ஊரை விட்டு நீ போனதுக்கு அப்புறம் உனக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். நான் சொல்லக்கூடிய யுகங்கள்ல நீ வெளியே வருவ. நான் கை காட்டுற திசையில நீ நடந்து போய் ஒரு இடத்துல நீ உட்காரணும். அந்த இடத்துல உன்னுடைய கணவராக நான் கண் எதிரே அமர்வேன். இருவரும் பிரியா வரம் பெற்று, அதாவது வந்து கணவனும் மனைவியும் பிரியா வரம் பெற்ற ஒரு ஆலயமா அந்த ஆலயம் அமையும். எல்லா ஆலயங்களும் ஒரே மாதிரி இருக்காது. இந்த ஆலயம் சிறப்பான ஒரு ஆலயமாக அமையும்.
அந்த ஆலயத்திற்கு வருபவர்கள் ஒரு பிடி கை மண்ணில், அதாவது வந்து ஒரு கைப்பிடி உப்புல எல்லா மக்களுடைய பிரச்சனைகள் தீர்த்து வைப்பேன்னு என் மேல் சத்தியம் பண்ண, உனக்கு அந்த சக்தியை கொடுக்கணும்னு சிவபெருமான் சொல்றாரு. அந்த அம்மாவும் ஏற்றுக்கிட்டு சத்தியம் பண்றாங்க. அதனால அந்த அம்மா வந்து வண்ணாம்பட்டி அப்படிங்கிற கிராமத்தை நோக்கி வந்து அமர்ந்ததாக சொல்லப்படுது. ஒரு வேப்ப மரத்தடியில் அந்த அம்மா வந்து அங்கே இருக்கக்கூடிய கிணற்றுல நீர் எறிந்து வேப்ப மரத்தடியில் உட்கார்ந்ததாக சொல்லப்படுது. அம்மா உட்கார்ந்ததுக்கப்புறம் எந்திரிக்க முற்படும் பொழுது அவங்க கண் எதிரே கணவன் இருந்ததாக சொல்லப்படுது. அந்த இடத்துல குடிகொண்டுட்டாங்க. ஆலயங்கள் சிறுசாக இருந்தாலும் அம்மனுக்கு சக்திகள் அதிகம் அப்படின்னு இந்த யுகத்துல அம்மா வெளியே வர ஆரம்பிக்கிறாங்க. அம்மா கூட்டத்திற்கு, அதாவது வந்து அம்மா ஆலயத்திற்கு கூட்டங்கள் வர ஆரம்பிக்குது. அம்மா ஆலயங்கள் சக்தி பெற ஆரம்பிக்குது. அம்மா ஆலயங்களை பல அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்க ஒரு கை உப்புல தன்னுடைய பிரச்சனைகளை தீர்ப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில மக்கள் கூட்டம் அலைமோதும். நீ அதை வந்து நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு வந்து சிவபெருமான் அந்த அம்மனிடம் சத்தியம் வாங்கிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, முன்னோர்கள் சாபம், அதாவது வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் ஆத்மாக்கள் சாந்தி அடையணும், அவங்களுடைய சாபங்கள் நீங்கணும், திருமணத்தடை நீங்கணும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் வரம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான வேண்டுதலை நீ நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ள நிறைவேற்றியே ஆகணும், நிறைவேற்றக்கூடிய சக்தி நீ பெற்றே ஆகணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் அம்மனுக்கு உத்தரவிடுறாங்க. சிவபெருமானுக்கிட்ட அருள் வாங்கிய ஒரே அம்மனாக இந்த அம்மன் திகழ்றாங்க. இந்த அம்மன் இந்த யுகத்துல தான் வெளியில வரணும் அப்படிங்கிறது சிவபெருமானுடைய உத்தரவு. அப்படிங்கிறதுனால அம்மனுக்கு வந்து இந்த யுகத்துல தான் வெளியில வந்து மக்களை சந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. மக்களுக்கு அம்மன் அருள்பளிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த மரத்தடியிலேயே இருந்த அம்மன் ஒரு சிறிய ஆலயத்தில் அமர்ந்து கம்பம், அதாவது வந்து எல்லா ஆலயங்களிலும் எல்லா மாரியம்மன் ஆலயங்களிலும் திருவிழாவின் போது அம்மனுக்கு கம்பங்கள் நடப்படும். அந்த கம்பத்து கணவரை அம்மன் ஏற்றிருப்பாங்க. திருவிழா முடிஞ்சு அந்த கணவரை கொண்டு போய் நீர்நிலைகளை விட்டுருவாங்க. அம்மன் விதவை கோலம் ஏற்று சில நாட்கள், அதாவது வந்து ஒரு நாளைக்கு விதவை கோலம் ஏற்று இருப்பாங்க. அப்புறம் நார்மலாக சுமங்கலியாக மாறுவாங்க. இந்த அம்மனுக்கு அந்த சாஸ்திரம் சம்பிரதாயமே கிடையாது. வாழ்நாள் முழுவதும் தீர்க்க சுமங்கலியாக இந்த அம்மன் இருப்பாங்க. தன் கணவனை பிரியாத ஒரு அம்பிகை, அதாவது வந்து அம்மனுக்கு திரையிடாம கணவனை இருபத்தி நாலு மணி நேரமும் பார்த்துட்டே இருப்பாங்க. உச்சி வேலையிலையும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. கண் கம்பம் வந்து வருடம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் அம்மன் ஆலயங்களில் இருந்துகிட்டே இருக்கும். வருபவர்கள் கம்பத்துக்கு நீரூற்றி தன்னுடைய கவலைகளை அம்மனிடம் முறையிட்டால் நிச்சயம் வந்து தீரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஆலயத்துக்கு வருபவர்கள், வர விரும்புபவர்கள் இந்த நம்பர்ல தொடர்பு கொண்டு நீங்க ஆலயத்துல வந்து அம்மனை தரிசிக்கலாம். வண்ணாம்பட்டி அப்படிங்கிற கிராமத்துல அமைஞ்சிருக்க அந்த அம்மன் நிச்சயம் உங்க எல்லாரையும் காப்பாற்றுவாங்க. சிவபெருமான் அருள் பெற்ற அந்த அம்மன் சில நாட்கள் கண் திறந்து பார்ப்பதாகவும், சில நாட்கள் வந்து அம்மன் உருமாறுவதாகவும், அம்மன் சக்தி பெற்று வாழ்வதாகவும் அந்த ஊர் மக்களாலும் அந்த பகுதி மக்களாலும் வரக்கூடிய பக்தர்களாலும் நம்பப்படுது. நிச்சயம் வந்து அந்த அம்மன் ஆலயங்கள்ல கொட்டக்கூடிய உப்புக்கு சக்திகள் அதிகம் அப்படின்னு மக்கள் நம்புறாங்க. அந்த அம்மன் வந்து தானாக புற்றாக வளர ஆரம்பிக்கிறாங்க. அந்த புற்றுல அம்மனுடைய உருவமும் பதிஞ்சு வந்துட்டு இருக்கு. அந்த ஒரு அதிசயமும் இப்போ அந்த அம்மன் ஆலயத்துல நடந்துட்டு இருக்கு. நானும் பார்த்துட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்து அந்த அம்மனுடைய அந்த அதிசயங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கு. கண் திறந்து பார்ப்பதும், தன்னுடைய புற்றாக வளர்ந்து நாகங்கள் அங்க இருப்பதும், நாகசக்திகள் அதிகரிப்பதும் அங்க நடந்துட்டு இருக்கு.
அந்த புற்றுல அம்மன் இரண்டு கண்களுடன் கண்ணை திறந்து பார்ப்பதும் அதிசயங்களை ஏற்படுத்துது. அம்மன் சிலை மட்டும் கண் திறக்கல, அந்த புற்றும் கண் திறக்குது. நிச்சயம் வந்து எல்லாருடைய வாழ்வுகளும் வெற்றி பெறும், நிச்சயம் நல்ல விஷயங்கள் நடக்கும் சொல்லி நீங்களும் அம்மன் ஆலயத்தில் வந்து அந்த அம்மனை வணங்குங்க. அம்மனுடைய வரலாறை முழுமையாக உங்ககிட்ட சொன்னதில் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அம்மனை சந்திக்க விரும்பவர்கள் இந்த நம்பரில் தொடர்பு கொண்டு அம்மனை சந்திக்க வரலாம், அம்மனை சந்திக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். அம்மனுடைய அருள் பெற விரும்புபவர்கள் கண்டிப்பாக அங்கே வந்து இந்த அம்மனை தரிசிக்கலாம். நல்லதே நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும். தொடர்ந்து அம்மன் ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், அம்மன் ஆலயத்திற்கு வந்த பக்தர்கள், அம்மன் ஆலயத்தில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை வீடியோவாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். வாங்க வீடியோவில் போய் பார்த்துட்டு நீங்களும் அம்மனை தரிசிக்க ஆசைப்பட்டால் நிச்சயம் வந்து தரிசியுங்கள். அம்மனுடைய ஆலயத்தில் இப்போ சில திருப்பணிகள் நடைபெற்றுட்டு இருக்கு, சில வசதிகள் மக்களுக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அதில் நானும் பங்கேற்றிருக்கிறதுல எனக்கும் மகிழ்ச்சி. கண்டிப்பாக அம்மனை வந்து தரிசிக்கும் வாய்ப்பு உங்களுக்கும் கிடைக்கட்டும். நல்லதொரு நிகழ்வு உங்கள் வாழ்விலும் நடக்கட்டும்.
வண்ணாம்பட்டியில இருக்க தீர்க்க சுமங்கலி மாரியம்மன். எல்லா அம்மன் திருவிழாக்கள்லயும் பாத்தீங்கன்னா அம்மனோட கணவர்மார்களை எடுத்துட்டு வந்து பூஜை புனஸ்காரம்லாம் செஞ்சுட்டு திருவிழாவெல்லாம் சிறப்பா முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆறு, குளம், ஏரி இது போன்ற நீர்நிலைகளை கொண்டு விட்டுருவாங்க. ஆனா நம்ம வண்ணாம்பட்டி தீர்க்க சுமங்கலி மாரியம்மன் கோயில்ல மட்டும்தான் அம்மன் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுமே சுமங்கலியாவே இருப்பாங்களாம். மேலும் ஒரு சிறப்பா அம்மனுக்கு திரையிடாம அம்மன் எப்பவுமே அவங்க கணவனை பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். அம்மனுக்கு நித்திய சுமங்கலியை அபிஷேகம் செய்யப்படுறதுனால அம்மன் எப்பவுமே சுமங்கலியாவே இருப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் மேலும் மேலும் சிறப்பாக கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு எந்த திசையில இருந்து பார்த்தாலும் நாலு மூலைகள்ல இருந்து பார்த்தாலும் அம்மனுடைய முகம் ஒரே மாதிரிதான் தெரியுமா. அம்மனோட அருளும் எல்லாருக்கும் ஒரே மாதிரிதான் கிடைக்குமா. மேலும் மேலும் சிறப்பா குழந்தை தடை, கல்யாண தடை, திருமண தடை, வேலைவாய்ப்பு தடை, வீடு மனை பிரச்சனை, இந்த மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் அம்மன் கிட்ட போய் மனமுருக வேண்டிக்கிட்டா அம்மன் உடனே நடத்தி தருவாளாம். அம்மனோட அன்புக்கு வேறு ஈடு என எதுவுமே இல்லையாம். மேலும் மேலும் சிறப்பா எப்பவுமே முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாளும் சுமங்கலியாவே இருக்க அம்மன் அம்மனை நம்ம வேண்டிக்கிறனால நம்ம கணவருக்கும் மனைவிக்கும் இடையே இருக்க பிரச்சனை, கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே இருக்க மனக்கசப்புகள், விவாகரத்து பிரச்சனைகள் அது எல்லாமே சரியாகிருமாம். அது மட்டும் இல்லாம கணவன் மனைவி எப்பவுமே ஒற்றுமையோட சந்தோஷமா வாழ்வாங்களாம். மனைவிகள் எப்பவுமே சுமங்கலியா இருப்பாங்களா. இந்த அம்மனை நம்ம மனமுருகி வேண்டிக்கிற
தாயாக தீர்க்க சுமங்கலி, தீர்க்க சுமங்கலி, தீர்க்க சுமங்கலி மாரியம்மா, நீ குறை தீர்க்கும் தாய் அம்மா, எங்க அம்மா, என் உயிரம்மா. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. வண்ணப்பட்டி வந்தாய் சக்தி வாய்ந்து கணவன் உடன் நின்றாய் கணவனை பிரியாத.
சமயப்புறத்தாலே சங்கடங்கள் தீர்ப்பாளே, உதவிகள் கேட்டாலே ஓடி வருவாளே. சத்தியம்மா பக்தியம்மா மாரியம்மா, புத்தியம்மா யுக்தியம்மா முக்காலத்தம்மா. சத்தியம்மா பக்தியம்மா மாரியம்மா, புத்தியம்மா யுக்தியம்மா முக்காலத்தம்மா. சமயப்புறத்தாலே சங்கடங்கள் தீர்ப்பாலே, உதவிகள் கேட்டாலே ஓடி வருவாளே. காவேரி கரையோரம் அழகாக வந்திருப்பா, அங்கு வரும் பக்தருக்கோ அருள் வாக்கு கொடுத்து நிற்பா. காவேரி கரையோரம் அழகாக வந்திருப்பா, அங்கு வரும் பக்தருக்கோ அருள் வாக்கு கொடுத்து நிற்பா. வேப்பிலையே உடையதாக தாயே நீ உடுத்தி வந்திடுவ தாயே, திருநீரை மருந்தாக தாயே நீ வாரி கொடுத்திடுவ தாயே. சமயப்புறத்தாலே சங்கடங்கள் தீர்ப்பாலே, உதவிகள் கேட்டாலே ஓடி வருவாள். சத்தியம்மா பக்தியம்மா மாரியம்மா, புத்தியம்மா யுக்தியம்மா முக்காலத்தம்மா. சத்தியம்மா பக்தியம்மா மாரியம்மா, புத்தியம்மா யுக்தியம்மா முக்காலத்தம்மா. தேரோட்டம் நீரோட்டம் நாளெல்லாம் பூவாட்டம், மயிலாட்டம் ஒயிலாட்டம் அபிஷேக அலையாட்டம். தேரோட்டம் நீரோட்டம் நாளெல்லாம் பூவாட்டம், மயிலாட்டம் ஒயிலாட்டம் அபிஷேக அலையாட்டம். குங்குமத்தை வச்சுக்கிட்டு தாயே நீ குளங்காக்க வந்திடணும் தாயே, சந்தனத்தை பூசிக்கிட்டு தாயே நீ சகலத்தை காத்திடணும் தாயே. சமயப்புறத்தாலே சங்கடங்கள் தீர்ப்பாலே, உதவிகள் கேட்டாலே ஓடி வருவாளே. சத்தியம்மா பக்தியம்மா மாரியம்மா, முக்தியம்மா யுக்தியம்மா முக்காலத்தம்மா. சத்தியம்மா பக்தியம்மா மாரியம்மா, முக்தியம்மா யுக்தியம்மா முக்காலத்தம்மா.
ஆதி நீயே மாரியம்மா, அந்த மொனியே மாரியம்மா, அலங்காரத்தாயே மாரியம்மா, அரசாளும் தாயே மாரியம்மா, ஊர்காக்கு நீயே மாரியம்மா, சிற்காக்கு நீயே மாரியம்மா, உலகாளும் தாயே மாரியம்மா, உயிர்காக்கும் தாயே மாரியம்மா. குலதேவி நீயே
மாரியம்மா,
பெருந்தேவி நீயே
மாரியம்மா,
அருள் கொடுக்கும் தாயே
மாரியம்மா,
இருள் நீக்கும் தாயே
மாரியம்மா,
வேதாந்த நீயே
மாரியம்மா,
நாதாந்த நீயே
மாரியம்மா, மாரியம்மா,
வெற்றி தரும் தாயே போற்றி தரும் தாயே.
மாரியம்மா.
மங்கள நீயே மாரியம்மா, குங்குமணியே மாரியம்மா, சந்தன தாயே மாரியம்மா, வந்தன தாயே மாரியம்மா, தாலாட்டு நீயே மாரியம்மா, நீராட்டும் நீயே மாரியம்மா, ஆளாக்கும் தாயே மாரியம்மா, தூளாக்கும் தாயே மாரியம்மா. பூமாலனியே பாமாலனியே
மாரியம்மா, மாரியம்மா,
ஓம் சக்தி தாயே
மாரியம்மா,
நீ சக்தி தாயே
மாரியம்மா,
ஓங்காரணியே
மாரியம்மா,
சிங்காரணியே சிட்டாடக்காரி
மாரியம்மா, மாரியம்மா,
பட்டாடக்காரி
மாரியம்மா.
அருள்ஒளி நீயே மாரியம்மா, சிறுதொளி நீயே மாரியம்மா, தீயாகம் தாயே மாரியம்மா, நீராகம் தாயே மாரியம்மா, கொண்டாடு நீயே மாரியம்மா, கொண்டாடு நீயே மாரியம்மா, உருவத்தின் தாயே மாரியம்மா, உலகத்தின் தாயே மாரியம்மா. மாரியம்மா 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 மாரியம்மா.
வண்ணா பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ உருவான சுமங்கலி மாரியம்மா. வண்ணா பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ உருவான சுமங்கலி மாரியம்மா. மாயி கண்ணில் உன்னை பார்த்தால் பிரபஞ்சமே மாயா இருக்கிறது சுமங்கலி மாரியம்மா. ஞான கண்ணில் பார்த்தா நீ மாரியம்மா, நீ ஜோதியாக தெரிகிறாய் மாரியம்மா. ஞான கண்ணில் பார்த்தாய் நீ மாரியம்மா, நீ ஜோதியாக தெரிகிறாய் மாரியம்மா. வண்ணா பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ உருவான சுமங்கலி மாரியம்மா. வண்ணா பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ உருவான சுமங்கலி மாரியம்மா. வண்ண பட்டி மாரியம்மாவே, நீ சுயமாக மாறியவளே. வேப்ப மரத்து அடியினிலே நீ அடம் பிடித்து அமர்ந்தவளே. வண்ண பட்டி மாரியம்மாவே, நீ சுயமாக மாறியவளே. வேப்ப மரத்து அடியினிலே நீ அடம் பிடித்து அமர்ந்தவளே. வளையல் மஞ்சள் குங்குமம் நீ கேட்பவளே, மனம் குளிர்ந்தவளே சுமங்கலி மாரியம்மா. வளையல் மஞ்சள் குங்குமம் நீ கேட்பவளே, மனம் குளிர்ந்தவளே சுமங்கலி மாரியம்மா. எங்களை கைவிடாமல் பார்த்து கொண்டவளே வண்ணம்பட்டி சுமங்கலி மாரியம்மாவே. எங்களை கைவிடாமல் பார்த்து கொண்டவளே வண்ணம்பட்டி சுமங்கலி மாரியம்மாவே. வண்ணா பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ உருவான சுமங்கலி மாரியம்மா. வண்ணா பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ உருவான சுமங்கலி மாரியம்மா.
மனமுருகி நாங்கள் உன்னை நாடி வந்தால் தீராத துன்பம் எல்லாம் தீர்ந்து விடுமே. வண்ணாப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, அவதாரமாக நீ மாறியவளே. மனமுருகி நாங்கள் உன்னை நாடி வந்தால் தீராத துன்பம் எல்லாம் தீர்ந்து விடுமே. வண்ணாப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, அவதாரமாக நீ மாறியவளே. சொந்த ஊரிலே நீ பெண்ணாக பிறந்தவளே, வயதுக்கு வராமல் திருமணமும் நடந்ததம்மா. சொந்த ஊரிலே நீ பெண்ணாக பிறந்தவளே, வயதுக்கு வராமல் திருமணமும் நடந்ததம்மா. ஊரில் எல்லோரும் கேலி கிண்டல் செய்தார்கள், ஊரில் எல்லோரும் கேலி கிண்டல் செய்தார்கள். நீ அக்னியில் இறங்கி திருமலை அம்மனாக காட்சி தந்தாயே. ஓம் தீர்க்க சுமங்கலி மாரியம்மாவே நமக. ஓம் வண்ணாப்பட்டி மாரியம்மாவே நமக. ஓம் மகா காளியம்மாவே நமக. ஓம் உலகையாளும் சுமங்கலியே நமக. ஓம் அகிலத்தை ஆட்டி படைக்கும் மகா காளியே நமக. ஓம் அம்மனாக உருவெடுத்த மாரியம்மாவே நமக. ஓம் ஸ்ரீ ஓங்காரி மாரியம்மாவே நமக. ஓம் ஸ்ரீ ராஜகாளி அம்மனே நமக. ஓம் ஸ்ரீ முத்துமாரியே நமக. ஓம் திருமலை அம்மனே நமக. அக்கினியில் தீர்க்க சுமங்கலியாய் நீ ஜோதியாக எல்லோரையும் கதி கலங்க வைத்தாயே. முக்கோடி தேவர்களும் ஆதரித்து இந்த மண்ணைய மக்களையும் காப்பாற்றின ஆதரித்தாயே. நோய் நொடிகள் இல்லாமல் வண்ணாப்பட்டியில் அன்று முதல் இன்று வரை எல்லோரும் நாங்கள் உங்கள் தெய்வாலே வாழ்கிறோமே. பேச்சு அம்மனாக உருவெடுத்து பேச முடியாதவரை பேச வைத்தாய். மகா காளியாய் நீ உருவெடுத்து அசுரர்களை நீ அழித்தாயே. இந்த மண்ணையும் மக்களையும் பொன்னாக்கினாலே திருமண்ணு அம்மனாக உருவெடுத்து மண்ணையும் மக்களையும் பொன்னாக்கினாலே திருமண் அம்மனாக நீ உருவெடுத்து அந்த மண்ணிலே நீ வாழ்கின்றாயே. வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா.
விளக்கு சமயபுரத்து சக்தி விளக்கு.
சமயப்புறத்தாலே சங்கடங்கள் தீர்ப்பாளே, உதவிகள் கேட்டாலே ஓடி வருவாளே. சத்தியம்மா பக்தியம்மா மாரியம்மா, புத்தியம்மா யுக்தியம்மா முக்காலத்தம்மா. சத்தியம்மா பக்தியம்மா மாரியம்மா, புத்தியம்மா யுக்தியம்மா முக்காலத்தம்மா. சமயப்புறத்தாலே சங்கடங்கள் தீர்ப்பாலே, உதவிகள் கேட்டாலே ஓடி வருவாளே. காவேரி கரையோரம் அழகாக வந்திருப்பா, அங்கு வரும் பக்தருக்கோ அருள் வாக்கு கொடுத்து நிற்பா. காவேரி கரையோரம் அழகாக வந்திருப்பா, அங்கு வரும் பக்தருக்கோ அருள் வாக்கு கொடுத்து நிற்பா. வேப்பிலையே உடையதாக தாயே நீ உடுத்தி வந்திடுவ தாயே, திருநீரை மருந்தாக தாயே நீ வாரி கொடுத்திடுவ தாயே. சமயப்புறத்தாலே சங்கடங்கள் தீர்ப்பாலே, உதவிகள் கேட்டாலே ஓடி வருவாள். சத்தியம்மா பக்தியம்மா மாரியம்மா, புத்தியம்மா யுக்தியம்மா முக்காலத்தம்மா. சத்தியம்மா பக்தியம்மா மாரியம்மா, புத்தியம்மா யுக்தியம்மா முக்காலத்தம்மா. தேரோட்டம் நீரோட்டம் நாளெல்லாம் பூவாட்டம், மயிலாட்டம் ஒயிலாட்டம் அபிஷேக அலையாட்டம். தேரோட்டம் நீரோட்டம் நாளெல்லாம் பூவாட்டம், மயிலாட்டம் ஒயிலாட்டம் அபிஷேக அலையாட்டம். குங்குமத்தை வச்சுக்கிட்டு தாயே நீ குளங்காக்க வந்திடணும் தாயே, சந்தனத்தை பூசிக்கிட்டு தாயே நீ சகலத்தை காத்திடணும் தாயே.